வணக்கம். உலகம் முழுதும் வாழ்ந்திருக்கும் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு அருமையான இனிமையான வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போகிற விஷயம் என்னென்னா, சில வாரங்களுக்கு முன்னே இன்னைக்கு பிடிப்பட்ட நொங்க பார்வை லேடி வந்துட்டு அதோட தளபதின்னு சொல்லி ஒரு அந்த அல்லக்கை ஒன்று சுற்றுது. அது பெரிய தளபதி, ஓரல் சைஸ் கூட இருக்காது. அந்த தளபதியோட அம்மாவுக்காக இந்த பதிவு. ஏன்னா அவங்க ரொம்ப பயங்கரமான அறிவுரைலாம் போட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அது வந்துட்டு அவங்க எப்படின்னா, ஊராம் பிள்ளையை ஊட்டி வளர்ந்தா தன் புள்ள தானாக வளரும் இன்னும் ஒரு பழமொழி இருக்கு. அந்த பழமொழிக்கேற்ப அவங்க வாழ்ந்திருக்காங்கன்னா எவ்வளோ பெருமையான விஷயம். ஏன்னா அவங்க மகளுக்கு சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லாமல் அவங்க வந்துட்டு இந்த சிக்கன் சொல்லி யூடியூப்காரரை பற்றி பேசியிருந்தாங்க. அவருக்கு பல அறிவுரையை கொடுத்துருந்தாங்க. நீ கெட்ட வார்த்தை பேசுகிற, அப்படிலாம் பேசக்கூடாது, நீ வந்துட்டு தொழுகணும், நீ வந்து மசூதியை கட்டணும் இருக்கிற காசுக்கு, பல விஷயங்கள் அப்படியே புல்லரிச்சிச்சு உண்மையிலேயே. அதை கேட்கும்போது அந்த தாய்க்கு ஒரு கோயில் கட்டலாமான்னு ஒரு எண்ணம். ஆனால் எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு பணம் இல்லை, அந்த வசதி இல்லை. ஏன்னா அவங்க மாதிரிலாம் பெரிய ஆள்லாம் இல்லை. நான் அவங்ககிட்ட கேட்குற ஒரே கேள்வி, நீங்கள் உங்கள் மகளோட வீடியோ பார்த்துருக்கீங்க, உங்கள் மக பேசுகிற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அவங்க என்ன மாதிரி பேசுகிறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்க, என்ன மாதிரி வாழ்கிறாங்க, அவங்க எப்படி சம்பாதிக்கிறாங்க, இதெல்லாம் முதல் உங்களுக்கு தெரியுமா? அப்படி தெரியலன்னா கொஞ்சம் அவங்க வீடியோ பாருங்கள். நானும் இதில் போட்டு விட்றேன், அந்த வீடியோ போட்டு விட்றேன். உங்கள் மகளோட ஹரிச்சந்திரத்தனமான வாழ்க்கையை நீங்கள் பாருங்கள். அப்பழுக்கற்ற பேச்சும் அவங்க காட்டுற அந்த தியாக வாழ்க்கையும், அப்பப்பா அந்த மாதிரியான ஒரு பொண்ணை நீங்கள் பெற்றதுக்கு நீங்கள் ஏழு ஜென்மம் இல்லை எழுநூறு ஜென்மம் வரைக்கும் நீங்கள் பெருமைப்பட்டுக்கலாம். அவ்வளோ பெரிய பொண்ணை நீங்கள் அருமையாக பெற்று வச்சுருக்கீங்க. இந்த லட்சணத்தில் நீங்கள் வந்துட்டு அடுத்தவங்களுக்கு புத்தி சொல்கிறீங்க. அது உண்மையாக கேட்க நல்லா இருந்துச்சு. உண்மையாக இது சரித்திரம், இது ஒரு சகாப்தம். எத்தனை வாட்டி கேட்டு ரசிக்கலாம், எத்தனை வாட்டியும் கேட்கலாம். இனி உங்கள் மகளுக்கு நடக்க போகிற விஷயங்களும் வர்ற நாளில் நீங்கள் பார்க்கலாம் எப்படி ஏதுன்னு. அப்புறம் உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன். நீங்கள் வந்துட்டு எத்தனையோ பெண்கள் வந்துட்டு இந்த மாதிரி மன உளைச்சலுக்கு ஆளாகிருக்கே ஆளாக்கியிருக்காங்க உங்கள் மகன். எத்தனையோ பேர் வந்துட்டு எப்படி எப்படியோ போயிட்டாங்க பயந்துக்கிட்டு. அவங்கள வந்துட்டு அவங்க உதட மாஃபிங் பண்ணி செய்கிறது, அவங்க மார்பகத்தை வந்துட்டு காட்டி அசிங்கப்படுத்துறது, அவங்க அவங்ககிட்ட உள்ள எல்லா அங்கத்தையும் காட்டி கேலி செய்கிறது, பல மாதிரி.
இது உங்க மக செஞ்ச வேலை. அதை பார்த்து நீங்க பெருமைப்படுங்க. வேணா உங்களுக்கு வேணா நான் அதை அனுப்பி வைக்கிறேன் எப்படி இதுன்னு. பொது வெளியில நம்ம பேசிக்குவோம். உங்களுக்கு தனியாக அனுப்புறதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை. நீங்க பெரிய ஆளு, பெரிய சொற்பொழிவாளர், நல்லா பேசுறீங்க, நல்லா வாழ்றீங்க, சூப்பர். அது இடையில வந்து ஒரு சகோதரி வந்துட்டு மருந்து குடிச்சிருந்தாங்க. ஏதோ ஹாஸ்பிட்டல் போ போக வேண்டிய சூழ்நிலை உங்களால, உங்க மகனாலையும் உங்களோட மூத்த மகன் இன்னைக்கு பிடிபட்டிருக்காங்களே அவங்கனாலையும் ஏற்பட்டது. ஒரு சராசரி ஒரு பொண்ணு வந்துட்டு ஒரு முடியாம போய் அவங்க என்னாச்சு ஏதாச்சுன்னு நமக்கு தெரியல. அவங்க யாரும் இருந்தாலும் ஒரு ஒரு மருந்து குடிச்சிட்டாங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க, வந்துட்டாங்க, இருக்காங்க. அவங்க எந்த நிலைமையில இருக்காங்கன்னு நம்ம ஒரு ஒரு தெரியாத அளவுக்கும் ஒரு ஒரு இது பதறும். ஆனால் அவங்க மகன் என்ன கேட்டாங்கன்னா, எங்கே இருக்க, அப்போலோ எப்படி இருக்கு, ம் ஸ்ரீலங்காவுக்கு ஓடிட்டியா? ஏன் ஸ்ரீலங்கா ஓடினா நீங்கள் வந்துட்டு மூணு வேளைக்கு சாப்பாடு அவங்களை கொண்டு போய் கொடுப்பீங்களா? இல்லை அப்போலோவில் தான் இருந்தாலும் நீங்கள் மூணு வேளை போய் அவங்கள கரிசனமாக பார்த்துக்குவீங்களா? நம்மளால ஒன்றும் செய்ய முடியலன்னா மூடிட்டு பேசாமல் இருக்கணும். நம்ம எதுக்கு ஒருத்தவங்களை போய் இது பண்ணோம்? அவங்க எப்படி இருக்காங்க, எந்த சூழ்நிலை இருக்காங்கன்னு நமக்கு தெரியுமா? எதிரியா இருந்தாலும் ஒரு அளவு இருக்குல்ல, எப்படி பேசணும்னு. முடியாம இருக்கும்போது நம்ம வந்துட்டு எப்படி நடந்துக்கணும்? செத்த பாம்பை தான் நீங்க அடிப்பீங்களா? ஏ ஒருத்தவங்க முடியலன்னா அவங்கள போட்டு மிதிக்கிறது இன்னும் கடைசி வரைக்கும். அதுதான் நீங்க உங்க மகளுக்கு சொல்லி கொடுத்ததா? அப்படிதான் நீங்க வாழ்வீங்களா? அப்படிதான் இது வரைக்கும் உங்க அம்மா உங்களை அப்படிதான் வளர்த்தாங்களா? இல்லை உங்க குடும்பமே ஒரு சீர்கெட்ட குடும்பமா? அடுத்தவங்களுக்கு இஷ்டத்துக்கு வாய். உங்களோட வீடியோவை நீங்க கேட்டு பாருங்க. கேட்டு பார்த்தீங்கன்னா எங்க எது இருக்கோ அதை அதால நீங்க உங்களையே அடிச்சுக்குவீங்க, இப்படியாட பேசிட்டோன்னு. பரவாயில்ல, நீங்க பேசுறது நல்லது சொல்லியிருக்கீங்க, ஒருத்தவங்களுக்கு நல்லது சொல்லியிருக்கீங்க. ஆனா அதை விட காதுல தேன் பாயிற மாதிரி உங்க உங்க மகளும் உங்க மகளோட பாஸும் பேசியிருக்காங்க பாருங்க. அந்த வீடியோ நீங்க ஒரு வாட்டி கேட்குறீங்களா? கேட்டு உங்களுக்கு இதுக்கு மேல பேசினா வேற மாதிரி ஆயிரும். நீங்க கேளுங்களேன் எப்படி இருக்குன்னு அந்த வீடியோவை, சரிங்களா?